இன்னைக்கு கிட்னி வந்து கழுவுறதுக்கு இன்னைக்கு வந்து மெடிக்கல இடம் பத்தலன்னு சொல்லி அடிக்க விடுறாங்க சரி உங்க கிட்னியை வந்து தாராளமா சுத்தம் பண்ணுவதற்கு வைத்தியம் சொல்லி தானே இது எல்லாரும் கண்டிப்பா போய் செய்யுங்க முழு சோளங்க இந்த சோளத்துல வந்து இறைவன் வந்து அற்புதமான மருந்தை உள்ள வச்சிருக்கிற சரிங்களா இந்த சோளத்தை நீங்க நல்லா உரிக்கணும் அப்படி சரிங்க இந்த சோளத்தை உரிச்சாச்சு இந்த சோளத்துல என்ன மருந்து இருக்கு அப்படி எடுத்துக்கிட்டியா சோளம் வந்து ஹை ஃபைபர் சோளத்தை அவிச்சு சாப்பிட்டுருங்க நான் சோளத்தை மருந்தா சொல்ல கிடையாது இந்த பாருங்க இந்த சோளத்தோட முடி இருக்கு பாத்தீங்களா ஓகே இது தெரியுதா உங்களுக்கு இதாங்க மருந்து இது அற்புதமான மருந்து குப்பைக்கு போய்கிட்டு இருக்கு சரிங்களா சோ இது வந்து யார் யார் இந்த சோளம் விக்கிறோங்க பாத்தீங்கன்னா இதை கொண்டாந்து காஞ்சி போனாலும் பரவாயில்ல சரிங்களா காஞ்சி போனாலும் பரவாயில்ல ஓகே இதை கொண்டு வந்துங்க நல்லா எடுத்து நல்லா ஒரு பிடி நல்லா உள்ள இருக்கணும் ஓகே இதான் அதோட இது அந்த நார் இந்த நாருக்குள்ள வந்து ஹை பொட்டேசியம் நல்ல அருமையான பொட்டேசியம் செகண்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கிட்னி இப்போ நீங்கள் சாப்பிட்ட மருந்து எல்லாம் இந்த ஃபில்ட்ரேஷன் அதுக்கு பேர் நெப்ரோபேட்டிக்னு அதுக்கு பேர் நீங்கள் சிறுநீர் போனால் ஓகே சிறுநீர் வந்து ஸ்மெல்லி ஆகக்கூடாது இன்னொன்று வந்து பப்பிள்ஸ் வரக்கூடாது ஓகே லேசாக வரலாம் ஒரு ஒரு யூரினை பண்ணாங்க சவுக்கரம் வர மாதிரி வருது தொடர்ந்து ஏழு நாள் இதை எப்படி பருகுடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா அதை எடுத்து சட்டியில் போட்டு ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு ஒரு கரண்டி சீரகத்தை எடுத்து போட்டு ஓகே சீரகமும் மல்லியம் ஓகே அந்த மிளகுமா இருக்கும் வெள்ளவழியா மல்லி சரிங்களா கித்தும் பண்ணுவாங்க மிளாயில ரெண்டையும் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா இடிச்சு இதுல போட்டுட்டு இதை நீங்க போட்டுட்டு குடிச்சிட்டு மூணு நாள் ரெண்டு நாலாவது நாள் உங்க யூரீன் செக் பண்ணி பாருங்க கிறிஸ்டல் தண்ணி மாதிரி இருக்கும் ஸ்மேலி இருக்காது இந்த கிரெட்டினு சொல்றாங்களா இல்லையா அது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு சிறுநீர் நல்ல இலகுவா போவோம் உங்களுடைய சிறுநீர் வந்து வாட இருக்காது சிறுநீர்ல வாடலைன்னா உங்க கிட்னி சுத்தமாச்சுன்னு அர்த்தம் உங்க கிட்னி சுத்தமாச்சுன்னா உங்க ரத்தம் வந்து பியூரிபிகேஷன் சுத்தம் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம் சரிங்களா அங்க இருக்கிற பாய்சன் கிளியர் பண்ணி சுத்தமா இலகுவா ஆக்குவதற்கு இந்த சோளத்தோட நாறு சரிங்களா செஞ்சு சாப்பிடுங்க அவங்க மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்